வாழை போய் கத்தி வந்தது டும் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த சிட்டிக்கிட்ட இருந்து இந்த சிந்தாமணி கிட்ட இருந்து வந்து மாட்டிக்கிட்டாங்க அந்த ரோகிணி. அவங்களுக்கு தேவை தான். எப்போவுமே கெட்டவங்களோட சாகாசம் வச்சா அது கெட்டதில் தான் போய் முடியும். அதே மாதிரி இப்போ சிந்தாமணி மாட்டிக்கிட்டவொடனே ரோகிணியை பணம் கேட்டு மிரட்டுறாங்க. அவங்களுக்கு வேற என்ன வழி இருக்குது? மனோஜ் தான். மனோஜ் கிட்ட அந்த பணத்தை கேட்டு வாங்குறாங்க. வித்யா கல்யாணத்துக்கு நான் செய்யணும், அவன் என் கல்யாணத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு நகை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தர மாட்டேனால அப்புறம் மனோஜ் கொடுத்துட்றாரு. இப்போ சிந்தாமணி கடைக்கு வராங்க. ரோகிணியை மேக்கப் புக் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு, நான் இனிமேல் அந்த மீனாவை சும்மா விட மாட்டேன், என்னை வச்சு பண்ணதால தான் உன் பேரை இழுத்து விடல, வேறு யாரானா ஒன்றை மாட்டி விட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மனோஜ் வந்து இவங்க மேக்கப்புக்கு கொடுக்குற காசை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு அப்பாவியா. இப்போ வந்து முத்துக்கிட்ட போகிறாங்க. அங்கே போய் அந்த ரவுடிங்கெல்லாம் அடிச்சுட்டு உங்களெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கு தான் முத்து சொல்கிறாரு, என் வண்டியை இப்போ நான் தேடிட்டு வந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சால் யாருக்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுவும் கரெக்ட் தான், இனிமேல் உங்களை நானே ஸ்ட்ரெயிட்டாக டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு மீனாவை சும்மா விட மாட்டேன்னு மிரட்டுறாங்க. உன்னால ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே மனோஜ் கிட்ட வந்து செலவுக்கு பணம் வேணும்னு விஜயா 10,000 கேட்கவும் இப்போ தான் ரோஹிணி கிட்ட கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அப்படியே அவங்க கோவம் ரோஹிணி பக்கம் திரும்பி, எதுக்குடி நீ 50,000 பணம் வாங்கின, என்னை கேட்காம நீ ஏன்டா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அது வந்து வித்யா கல்யாணத்துக்கு வந்து இப்போ மொய் எழுதணும்னு வாங்கினா அப்படின்னு சொன்னோடனே அவள் ஒன்றும் இல்லாத அவளுக்கு நீ 50,000 கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் வித்யா வந்து என் கல்யாணத்துக்கு பண்ண ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. ஓ உங்கள் அப்பா அனுப்புகிறாரு அனுப்புகிறாரு சொல்லிட்டு இப்படி தான் காசு வாங்கி கொடுத்தியா, அதுக்கு என் பையன் தாண்டா அழுவணுமா சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கும்போதே முத்து வந்துடுறாரு. வண்டி விஷயம் என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே அந்த வண்டி போயிடுச்சுப்பா, அது வந்து வேறு ஊருக்கு பேக் பண்ணிட்டாங்க, அந்த வண்டிக்கான காசை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். எப்படி வாங்கினேன் அப்படின்னு கேட்கவும் வண்டியை திருந்தவங்க கிட்ட 30,000 வாங்கினா அந்த சிந்தாமணி கிட்ட 40,000 வாங்கின சொல்லுவேன். சிந்தாமணி உனக்கு ஏன் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கவும், ஆமாம் வண்டியை தூக்க சொன்னதே அவங்க தானே அப்படின்னு சொல்லவும் விஜய் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த ஐடியாவை கொடுத்ததே இவங்க தான். முத்து சும்மா இருப்பாரா போகிற போக்கில், அப்பா அவங்க வண்டி எதுவும் தானாலாம் தூக்கலப்பா, நம்ம வீட்டில் தான் யாரோ சொல்லி அதை எடுக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு அப்படியே ஷாக் ஆகிடுது, நம்மளை தான் பேசுகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சேர்ந்துட்டு நான் ஒரு 15,000 தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ருதியும் ரவியும் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாதிரி வாங்கி கொடுத்துருங்க, அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா ஷாக் ஆகிடுறாங்க, நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. நான் என் மருமகளுக்கு தரேன், உனக்கு எங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஆஃப் பண்ணிடுறாரு. இப்போ வந்து விஜயாவுக்கு சிந்தாமணி மேலே வந்து டவுட் வந்து கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா அந்த ஐடியா கொடுத்ததே இவங்க தானே. மீனாவோட வண்டியை தூக்குனா நான் எப்படியும் வந்து மீனாவோட வியாபாரம் பாதிக்கும் அப்படின்னு சொன்னதை வச்சு தான் அவங்க தூக்கியிருப்பாங்கன்னு புரிஞ்சிட்ருப்பாங்க. அடுத்த ரூமில் போயிட்டு மனோஜ் கிட்ட சண்டை போடுறாங்க ரோஹிணி. உங்கள் அம்மாவுக்கு எனக்கு பணம் கொடுத்தேன்னு தெரிஞ்சால் சண்டை போடுவாங்கன்னு தெரியல, அப்புறம் ஏன் என்னை மாட்டி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அம்மா செலவுக்கு பணம் கேட்டோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் வந்து அப்படி சொல்லிட்டேன்னு சொல்கிறாரு. நான் வந்து நீ கொடுத்த காசை என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க தான் போகிறேன், அதுக்கப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பல திருட்டுகளை பண்ணிட்டு இந்த வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ரோஹிணி அடுத்த விஷயத்தில் மாட்டி விஜய் கிட்ட அடி வாங்குறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.